வணக்கம் மக்களே, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம ஃபேமிலியாக வந்து திருப்பதி போக போகிறோங்க. இதை நான் உங்களுக்கு புரட்டாசி மாதம் அப்படி vlogலேயே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதாவது புரட்டாசி மாதம் நாங்கள் வந்து புக் பண்ணியிருக்கோம், திருப்பதிக்கு போக போகிறோம் அப்படின்ட்டு. அந்த டேவும் வந்துடுச்சு. இன்னைக்கு கிளம்பிட்டு இருக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மத்தியானம் ஒரு 2, 2:30க்கா கிளம்புனோம்னா முதல்ல போய் கீழே திருச்சானூர் சுவாமியை பார்த்துட்டு அப்புறம் திருப்பதி மலை நாளைக்கு ஏறலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க. என்னென்ன டிக்கெட் நாங்கள் தரிசனம் புக் பண்ணியிருக்கோம் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக இந்த vlogல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன் சமையல், சாமி கும்பிட்டுட்டு அதை தான் சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறேங்க. என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க. பெருமாள்னாலே சக்கரை பொங்கல் தானேங்க, அதனால கொஞ்சமாக சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன். செம டேஸ்ட்டாக வந்திருக்கு. சுவாமி கும்பிட்டுட்டேங்க, அதனால டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இது வந்து குட்டி பையனுக்கு பருப்பு பூவாவே வச்சுருக்கேன். அப்புறம் வெண்பொங்கல் தான் பண்ணியிருக்கேங்க. கத்திரிக்காய் போட்டு கொசு பண்ணியிருக்கேன் பொங்கலுக்கு மேட்சிங்காக. எனக்கு பொங்கல்லாம் இப்போலாம் சாப்பிட்டா அந்தளவுக்கு ஜீரணம் ஆக மாட்டேங்குதுங்க. ட்ராவல் அப்படின்றதுனால பருப்பு சாதம், இது கிச்சடின்னு சொல்லுவோம், சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சமைச்சிட்டேன், சுவாமியும் கும்பிட்டுட்டேங்க. சாப்பிட்டுட்ட பிறகு நம்ம இந்த வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு போனால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் கிளம்புறோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகணும் தான், அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மைக் காலையில் சதி பண்ணிடுச்சிங்க. மைக் இல்லாமல் தான் பேசிகிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ஸ் கேட்குதுன்னு தெரியலிங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த போகிற அர்ஜென்ட்டில் மைக் எங்கன்னா கிடைக்குமா, ஆர்டர் போட்டால் வருமா அப்படின்னு பசங்க கொஞ்சம் பரபரப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்ட பிறகு இந்த வெசல்ஸ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு என்னென்ன லக்கேஜ் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம்.